அமெரிக்காவுக்கு எங்க வலிக்கும், அமெரிக்காவோட ஆதாயம், அமெரிக்காவோட ரெவென்யூ அடி வாங்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பின்வாங்கிடுவார்கள். இல்லை அமெரிக்கா தோத்து போகும் அப்படின்னாலும் பின்வாங்கிடுவார்கள். அந்த இடத்த தான் இப்போ ஈரான் ஃபோக்கஸ் பண்ணுது. இஸ்ரேல் ஈரானை மீது ஒரு தாக்குதல் அப்படின்னு நடத்துனா மிகப்பெரிய அளவில் நாங்களும் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு ஈரான் அறிவிச்சாலும் இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல் ஈரான்ல எப்பேற்பட்ட சூழ்நிலையை உருவாக்கிரும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஈரான் மாதிரி ஒரு டம்மி தாக்குதலை இஸ்ரேல் நடத்த போறதில்லை. அதான் ரெண்டாவது தாக்குதல் வீரியமானது. முதல் தாக்குதல் அப்படிங்கிறது ஏறக்குறைய டம்மிக்கு பக்கத்துல தான். ஏன்னா உற்ற நண்பன், அதாவது இஸ்ரேலோட உற்ற நண்பன் அமெரிக்காவை கூப்பிட்டுட்டு தாக்குனா விளங்குமா, அது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தாக்குதல் இருந்துச்சு. ரெண்டாவது தாக்குதல் அப்படி கிடையாது. விமானங்கள் ஏகப்பட்டது செதறல், முக்கியமான ஹெட் குவார்ட்டர்ஸ் செதறல் அப்படின்னு பல மைலேஜை ஈரானுக்கு வாங்கி கொடுத்துச்சு. ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரையும் பெரிய அளவு தாக்குதல் அப்படின்னு ஏகப்பட்ட மைலேஜுகளை எடுக்கிற மாதிரி கை வச்சிட்டார்கள் அப்படின்னா ஈரான் நில குலைஞ்சு போயிடும். என்ன மாதிரியான இடங்களை எல்லாம் தாக்குவார்கள் அப்படின்னா, முதத்த இடத்த விட்டு கமேனியவே தட்டி தூக்கிட்டாங்க, கமேனிக்கே டிக்கெட் கிழிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஈரானால் அதுல இருந்து மீளவே முடியாது. ஏன்னா ஒரு பெரும் யுத்தத்தை எடுத்துட்டு போயே ஆகணும். அதுக்கப்புறம் அதுல வெற்றி தோல்வியை தாண்டி யுத்தத்தை சந்திக்கக்கூடிய நாடுகள் பல வருஷங்கள் பின்னோக்கி போகுங்கிற அந்த யதார்த்தமான தியரிக்குள்ள ஈரான் உட்கார்ந்துக்கும். அதை விட்டுட்டு இன்கேஸ் கமேனியை தொடாம முக்கியமான அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட இடங்களை தொட்டாலும் இழப்பு அப்படிங்கிறது ஈரானுக்கு பெருசா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடியே அணு ஆயுத கிட்ட வரை நெருங்கின ஈரானை தான் பல வருடங்கள் பின்னோக்கி போட்டுச்சு மொசாட்டோட சீக்ரெட் ஆப்ரேஷன். இந்த தடவை வெளிப்படையான ஆப்ரேஷன்கள்ல ஏறக்குறைய அணு ஆயுதம் ஒரு கனவாவே மாறுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டும் மிகப்பெரிய ஹெவி வெயிட்டா மாறி போயிடும். மூன்றாவது அப்படிங்கிறது, எப்படி சவுதிக்கு தலைவலியை கொடுக்கணும்னா எண்ணெய் வயலை தாக்குனா தலைவலி கொடுத்துடலாமோ, அதே போலதான் ஈரானுக்கும். ஈரானோட எண்ணெய் வயல்களை டார்கெட் பண்ணி தாக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த மூன்று ஜோன். இந்த மூன்று ஜோனுமே ஆபத்தானது தான் ஈரானுக்கு. இஸ்ரேலை பொறுத்தவரை தாக்குமா தாக்காதான்னு நினைக்க வேணாம், தாக்கிடுவாங்க. எங்க வலிக்குமோ ஆணி வேற பிடுங்கி எரியறதுல நாங்க தான் உலகத்துல முதல் ஆள், எங்க ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணணும், யாரு அண்ணன் அமெரிக்காவே அப்படிங்கிற தியரியை ரொம்ப வலுவா வரலாற்றுல இப்ப சமகாலத்துல எழுதிட்டு போற நாடு இஸ்ரேலா மாறி போச்சு. அதனால இந்த மூன்று தியரிகளுக்கும் ஆப்பு ரெடி. இதுக்கும் மேல சில விஷயங்கள் இருக்கு. ஆளில்லா விமானங்களோட சேஃப் பங்கர் இந்த மாதிரி இடங்களை தொடுறக்கும். ஆனா அதுக்கெல்லாம் பெரிய அளவுல அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்கணும், அப்பதான் ஜோலியை முடிக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. அதாவது அடிக்கடி பதிலடிக்கு பதிலடி, அதோட நின்னுக்க, அணு ஆயுத சைட்டுகளை எல்லாம் தொடாத அப்படின்னு சொல்லி நான் இஸ்ரேலை கண்டிச்சிருக்கேன் அப்படின்னு அமெரிக்க ஏஜென்சிகள் பெரிய அளவு செய்தி வெளியிட்டார்கள். அதுக்கப்புறம் பார்த்தா பைடனே வெளிப்படையா சொன்னாரு, அணு ஆயுத சைட்டெல்லாம் தொடக்கூடாது, வேற எதையாச்சும் தொட்டுக்கலாம் அப்படின்னு. இது எல்லாம் டக்கு டக்குன்னு வெள்ளை மாளிகை மாறினதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஈரானோட ஒரு டசன் பிராக்சியில ஈராக்குள்ளே வலுவா அவர்களோட ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஆட்கள், முக்கியமான படைத்தளபதிகள் கொடுத்த மிரட்டல் என்ன அப்படின்னா, ஈராக்ல இருந்து வெளியேறக்கூடிய கச்சா எண்ணெயை மறந்துருங்கடா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சப்ளை ரூட்டை நாங்க தடுப்போம் அப்படின்னு. தடுத்தார்கள் அப்படின்னா பெரிய அளவு ஆயில் மார்க்கெட் டிஸ்டர்ப் ஆகும். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஈராக்ல இருந்து வெளியேறக்கூடிய எண்ணெயில ஆறு பர்சன்ட் சீனா வாங்குது. கணிசமான எண்ணிக்கை. சீனா தான் சதறுவான், செஞ்சே தீரு, நீ இல்ல நானே செய்யறேன் பாருன்னு ரஷ்ய பைப் லைனை வெடி வச்சு தகர்த்த மாதிரி அமெரிக்காவே தகர்த்துட்டு போயிடும். ஆனா இங்க இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஆறுக்கு மேல இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை இருக்கு. அந்த இருபத்தி நாலு யாரு அப்படின்னா ஐரோப்பா தான். ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் கணிசமா ஈராக்ல இருந்து வெளியேறக்கூடிய எண்ணெய்கள்ல இருபத்தி நாலு சதவீதம் அவர்கள் தான் வாங்குறார்கள். அப்ப ஐரோப்பா மார்க்கெட் டிஸ்டர்ப் ஆகும். இதுக்கடுத்து கேட்கவே வேணாம், இப்ப சதவீதமே போட வேணாம். அங்கிருந்து பல கச்சா எண்ணெய் பிளாக் மார்க்கெட்ல தள்ளுறது யாரு அப்படின்னா நம்ம அண்ணன் அமெரிக்கா தான். அதனால அது டிஸ்டர்ப் ஆகும். அதோட எண்ணிக்கை, கணக்கு, புள்ளி விவரம் எல்லாம் பைடன் பாக்கெட்லேயே இருக்கும். எவ்வளவு ப்ராஃபிட் அதில் மைலேஜை எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுங்கிறனால தான் இந்த மிரட்டல்கள். இந்த மிரட்டல்கள் சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியமாக ஆகாட்டியும் பத்துல இருந்து ஐம்பது இல்ல எழுவத்தஞ்சு சாத்தியமானாலே நமக்கு சிரமம் எஜமா அப்படின்னு சொல்லி அங்க உள்ள தகவல்கள். ஏன்னா எங்கிட்டோ கடந்து ஒரு ராக்கெட்டை தட்டி விட்டாங்கன்னாலும் ஜோலி முடிஞ்சுச்சு. ஏதோ பேஸை பாதுகாத்தரலாம், எண்ணெய் வயல்களை எப்படி போராடி பாதுகாக்கிறது, அதை மீறி குட்டி குட்டி தாக்குதலை சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்னால கட் ஆஃப் உறுதி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரத்துல வெள்ளை மாளிகை இறங்கி இருக்கு. வெள்ளை மாளிகை இப்படி இறங்குனாலும் நீ அடி நான் கதற மாதிரி கதறேன்னு அதே தியரியை ஃபாலோ பண்ணி இஸ்ரேல் பாஞ்சிச்சு அப்படின்னா ஈரான்ல இருந்து மட்டும் இஸ்ரேலுக்குள்ள பதிலடி கிடையாது. இந்த முக்கியமான சப்ளை லைன்கள் துண்டிக்கப்படும். அப்போ ஒட்டு மொத்தமா நினைச்சு பார்த்ததை விட ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸை உலகம் சந்திக்க வேண்டியது வரும். சப்ளை செயின்ல ஆகட்டும், அதே மாதிரி நாடுகளோட உறவுகள் அப்படின்னு ஒரு பெரும் கடினமான காலகட்டத்துக்குள்ள உலகம் புகுந்துரும். அதை கொஞ்சம் கூட யோசிக்காம எங்களுக்கு மட்டும் கஷ்ட காலம் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கு கஷ்ட காலங்கிறத நாங்க உருவாக்கியே தீருவோம். ஈரானுக்குள்ள பாயக்கூடிய முதல் ஏவுகணை அதோட பிள்ளையார் சொல்லியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஈராக்ல உள்ள ஈரானோட ஒரு டசன் பிராக்சிகள் இப்ப அறிவிச்சிருக்கார்கள். நிலைமை இன்னமும் மோசமாகுது. யாருமே பின்வாங்க தயாரா இல்லை, எல்லாரும் முன்னேற தயாராயிட்டார்கள். அதனால இந்த யுத்தம் அப்படிங்கிறது வெடிச்சு போய்கிட்டு இருக்கு. ரொம்ப தீவிரமா எல்லா உலகத்துல உள்ள நாடுகளையும் தூக்கி சாப்பிடும்.
காரணம், இதுல பட்டுன்னு முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடிய அண்ணன் அமெரிக்கா எலெக்ஷன் ஃபீவர்ல இருக்காரு. இப்ப என்னதான் ஆர்டர் தாறுமாறா போட்டாலும் சரி, பைடனுக்கு அங்க செல்வாக்கு இல்லை. அவர் சொல்றது எதுவும் கண்டினியூவா நிறைவேற போறது கிடையாது. அதனால அவருமே இஷ்டத்துக்கு தான் ஆர்டர் போடுறாரு. அதே மாதிரி அடுத்து வர ஆள் இப்படிலாம் செய்வாங்கல்ல, அதனால நம்ம இதை சேர்த்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அமெரிக்க இராணுவ உளவுத்துறையோட மனநிலை போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேலை பொறுத்தவரை இப்ப எவ்வளவு கிளைக்க முடியுமோ கிளைச்சு போட்டுக்குவோம், அடுத்த ஆள் வந்தாலும் நமக்கு தான் லாபி செய்ய ஒரு டசன் குழு இருக்குல்ல. அதனால இந்த பைடனோட இந்த ஒரு காலத்தையே பொற்காலமா நம்ம எடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவோம். அடுத்து நமக்கு ஆதரவா வந்தாலும் சரி, எதிர்ப்பா வந்தாலும் சரி, நம்மளோட லாபி குழுக்கள் பார்த்துக்குவார்கள். ஆனா இப்ப நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு எந்த பெரிய உச்சகட்ட டிஸ்டர்பன்ஸும் வந்துராது, பைடன் இருந்து வந்துராது. காரணம், அவரே ஒரு எலெக்ஷன் ஃபீவர்ல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து இவரும் போட்டியிலேயே கிடையாது. அப்படி இருக்கும்போது பெரிய அளவு ஆக்ரோஷமா உத்தரவை போட்டு நம்ம சட்டையை பிடிக்க போறது கிடையாது. ஆக்ரோஷமா உத்தரவு போட்டு நம்மளை ஈரான்ல கொண்டு போய் தாக்குடா அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. நம்ம வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. பொற்காலத்தை பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு இஸ்ரேலும் ரொம்ப தீவிரம் காட்டுது. அதனாலதான் இந்த விஷயம் யாரு கைகள்லையும் அடங்காம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நிமிடத்துல போய் உட்காருதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.